ஒரு பாத்திரத்தில் கால் கப் அளவுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்த்துருக்கேன். அதாவது டென் ருபீஸ்க்கு ஒரு பேக்கெட் விற்கும் இல்லையா, அது. அது கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா அது. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிகப்பு மிளகாத்தூள், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். என்னடா பேக்கெட் தூளாகவே யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்க்காதீங்க. வீக்லி ஒன்ஸ் ஒரு மந்த்லி ஒன்ஸ் தான் நம்ம இந்த மாதிரி சாப்பிடுவோம். ஸோ அந்த டைமில் வந்துட்டு டேஸ்ட்டுக்காக யூஸ் பண்ணுறது தான். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு திக்கான தயிர். நல்லா கெட்டியாக இருக்கணும் தயிர், தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ இது எல்லாத்தையும் வந்துட்டு ஒரு விஸ்கர் வச்சு ஈவனாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். மைதா மாவு சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரியாது எண்ணெயில் போடும்போது. மைதா மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம்பழம் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு டீஸ்பூன் தான், தண்ணி அதிகமாக வரக்கூடாது இதில். ஏன்னா நம்ம சிக்கன் மேரினேட் பண்ணி வைக்கும்போது அதில் இருக்க தண்ணியே கொஞ்சம் வரும். இப்போ இது கூடவே ஒரு முட்டையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முட்டை சேர்த்து பீட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிக்சர் வந்து வாட்டரியாக இருக்க மாதிரி இருக்கும், கொஞ்சம் லூஸாக இருக்கும். நல்லா பீட் பண்ணணும். முட்டை சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு சிக்கன் வந்து நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா கையில் கொஞ்சம் புழிஞ்சு அந்த தண்ணியெல்லாம் புழிஞ்சு எடுத்துகிட்டு வெறும் சிக்கனை போடணும். இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜ்லேயோ இல்லை வெளியிலையோ வந்துட்டு நல்லா மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். உடனே செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வெளியிலே வைக்கலாம், இல்லை காலைல வச்சு சாயந்தரம் தான் செய்ய போகிறேன் அப்படின்னாக்கா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். இப்போ வந்து மூணு மணி நேரத்துக்கு அப்புறமா ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் கிட்டே எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு தான் எண்ணெய் சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு பீஸ் இல்லை நாலஞ்சு பீஸாக போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தாக்கா ரொம்பவே ஈஸியான chicken sixty five ready. And உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் மசாலா வந்துட்டு பிரிஞ்சே வந்திருக்காது எண்ணெயில், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.